தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Maharashtra வின் நாக்பூரில் வீட்டிற்கு நடுவே மேம்பாலம் அமைக்கப்பட்ட சம்பவம் பேசுபொருளாக மாறியுள்ளது. Maharashtra வில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் சுமார் தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் செலவில் நாக்பூரின் இந்திரோவில் இருந்து திகோரி வரை மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலத்தின் ஒரு பகுதி அருகிலுள்ள ஒரு வீட்டின் பால்கனிக்கு நடுவே கட்டப்பட்டுள்ளது. இதனால் அந்த மேம்பாலத்தை பலரும் விமர்சித்து வருகின்றனர். இதற்கு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் விளக்கம் கொடுத்துள்ளது. அந்த வீட்டின் ஒரு பகுதி சட்டவிரோத ஆக்கிரமிப்பில் அமைந்துள்ளதாகவும் மேம்பால கட்டுமானத்தின் போதே இது குறித்து நாக்பூர் நகராட்சியிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் விளக்கியுள்ளது. இது தொடர்பாக நாக்பூர் நகராட்சி அதிகாரிகள் அந்த வீட்டின் உரிமையாளருடன் பேசி ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளனர். குறிப்பிட்ட வீட்டின் உரிமையாளர் தனது வீட்டின் பால்கனி வழியாக மேம்பாலம் கட்டுவதற்கு எந்த ஆட்சேபனையும் கூறவில்லை என்பதால் பாலம் கட்டி முடிக்கப்பட்டது என்று தேசிய நெடுஞ்சாலை ஆணைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.